Queen Jhansi.
கடற்கரையோர பகுதிகளில் ரொம்ப விசேஷமான உணவு இந்த வட்டிலப்பம். வட்டிலப்பம் இல்லாமல் எந்த ஒரு ஈது பெருநாளும் இஸ்லாமியர்களுக்கு முழுமையடைவதில்லை. சுவையான வட்டிலப்பம் சரியான அளவுகளுடன் எப்படி செய்யலாம் என்று இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள் அஞ்சு முட்டை. அஞ்சு முட்டைக்கு உண்டான அளவுகள் என்னென்னு நான் இப்ப சொல்றேன். கருப்பட்டி நூறு கிராம், அஸ்கா நூத்தம்பது கிராம், அதாவது ஒரு முட்டைக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை. இப்போ நம்ம ரெண்டும் சேர்த்து மொத்தம் இரநூத்தம்பது கிராம். ஏன்னா அஞ்சு முட்டை நம்ம போடுறதுனால ரெண்டும் சேர்த்து இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். கருப்பட்டி ஆப்ஷனல் தான், வேணும்னா கருப்பட்டி ஆட் பண்ணலாம், அல்லது அதுக்கு பதில் அஸ்காவே கூட நம்ம கூட சேர்த்துக்கலாம், நம்ம டேஸ்ட்டை பொறுத்து. தேங்காய் பால் எழுபத்தஞ்சு எம்எல், ஒரு முட்டைக்கு பதினஞ்சு எம்எல் கணக்கு. அப்போ அஞ்சு முட்டை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ எழுபத்தஞ்சு எம்எல் தேங்காய் பால். தண்ணி சேர்க்கக்கூடாது, தேவைன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்ல கெட்டி பாலாக எடுத்துக்கணும். ஒரு பெரிய தேங்காயில் எடுத்தா சரியா இருக்கும். அடுத்தது மில்க் மெய்ட் அஞ்சு ஸ்பூன். ஒரு முட்டைக்கு ஒரு ஸ்பூன் அளவு, அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். ஸோ அஞ்சு ஸ்பூன். இதுவும் ஆப்ஷனல் தான், நம்ம டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்கிறதுக்காக ஆட் பண்ணுறோம். தேவையில்லைன்னா நம்ம சேர்க்காம கூட விட்டுறலாம். அடுத்தது நெய். ஒரு முட்டைக்கு அரை ஸ்பூன் கணக்கு. நம்ம அஞ்சு முட்டை எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டரை ஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கோங்க. அடுத்தது முந்திரி, இருபத்தஞ்சு கிராம் அளவு முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு முட்டைக்கு அஞ்சு கிராம் கணக்கு வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சு கிராம் அளவு முந்திரி எடுத்து பவுடர் பண்ணி நம்ம வச்சுக்கணும். பத்து முந்திரி பத்து பாதாம் தனியாக எடுத்து கடைசியாக மேலே தூவறக்காக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு அஞ்சு கிராம்னு வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள் தான் போடணும்னு அவசியம் இல்லை. பைனாப்பிள் எசன்ஸோ ரோஸ் எசன்ஸோ நமக்கு எது பிடிக்குதோ அதை யூஸ் பண்ணலாம். நான் ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். அஞ்சு முட்டையை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா அடித்து வச்சுக்கணும். நம்ம பிளெண்டர் யூஸ் பண்ணி அடிக்கலாம், அல்லது நம்ம ஸ்பூன் போட்டு அடிக்கலாம். மிக்சியில் அடிக்கக்கூடாது. மிக்சியில் அடித்தா அது நீத்த மாதிரி போயிடும். ஸோ கையில் நல்லா அடித்து வச்சுக்கோங்க. மிக்சி கப்பில் சர்க்கரையை போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து அதையும் அந்த முட்டையிலே போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுட்டு தேங்காய் பால் எடுத்து மிக்சியில் ஊற்றி அதுலேயே நம்ம கருப்பட்டியும் எடுத்து போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்து அதை வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டி அந்த முட்டை கலவையிலேயே தூக்கி ஊற்றணும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பவுடர் பண்ணி வச்சிருக்கிற முந்திரியை எடுத்து அதில் போடணும். போட்டு நல்லா கலக்கணும். எலக்ட்ரிக் பிளண்டரோ ஹேண்ட் பிளண்டரோ இருந்தால் நல்லா யூஸ் ஆகும் இந்த நேரத்தில். அதுலேயே மில்க் மெய்டும் எடுத்து ஊற்றி கூடவே ஏலக்காய் தூளும் எடுத்து போட்டு கடைசியாக நெய்யை உருக்கி அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் நம்ம வட்டலாப்பம் செய்ய தேவையான பேட்டர் ரெடி. குக்கரில் ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தண்ணி ஊற்றி உள்ள இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை கவிழ்த்து வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வட்டலப்பத்தில் தண்ணி ஏறாமல் இருக்கும். கவிழ்த்து வச்சிருக்க அந்த குண்டா மேலே வட்டலப்பம் செய்கிற பாத்திரத்தை வச்சு அது மேலே நம்ம கார்னிஷிங்காக பொடிச்சு வச்சிருக்கிற பாதாமியும் முந்திரியும் தூவணும். தூவி ஒரு மூடி போட்டு இதை மூடணும். மூடி கரெக்ட் சைஸாக மூடணும், இல்லைன்னா உள்ள தண்ணி ஏறிடும். இப்போ இந்த குக்கரை வந்து மூடி விசில் போட்டு ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆவி அடங்கினோன்னே திறக்கணும். ஆல்டர்னேட்டாக இதை நம்ம மைக்ரோவேவ் அவன்லேயும் செய்யலாம். மைக்ரோவேவ் அவனில் செஞ்சோன்னா ஒரு டென் மினிட்ஸ் வைக்கலாம், வச்சா சரியாக இருக்கும். கொஞ்சம் சூடு ஆறியதும் அதை எடுத்து அப்படியே ஒரு தட்டு மேலே கவிழ்த்து போடணும். அப்படியே அழகாக வந்துடும். கவிழ்த்தோம்னா கேக் மாதிரி வந்துடும். இனி நாம சூடு ஆறியதும் துண்டு போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும். திரும்ப ஒரு டைம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் சொல்றேன் பாருங்க. முட்டை அஞ்சு, வெல்லம் அல்லது கருப்பட்டி நூறு கிராம், சர்க்கரை நூற்றம்பது கிராம், மில்க் மெய்ட் அஞ்சு ஸ்பூன், முந்திரி இருபத்தஞ்சு கிராம், தேங்காய் பால் எழுபத்தஞ்சு எம்எல், ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன், நெய் ரெண்டரை ஸ்பூன், மேலே தூவுறக்கு பத்து முந்திரி பத்து பாதாம். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் இந்தியன் ஸ்நாக் அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
Please like, share and subscribe.